அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி 2 நாள், அதாவது August 30 மற்றும் 31 மைத்ரி முகூர்த்த நாளோட இந்த மாதம் முடிய இருக்கின்றது. இந்த 2 நாளுமே உங்களோட கடன் முழுமையாக சரியாகணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணி நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த மைத்ரி முகூர்த்தம் எதிர்பாராத விதங்களில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு தீர்வுகள் தரும். நேரம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை முழுமையாக பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. வரும் சனி ஞாயிறு 2 நாளுமே மைத்ரி முகூர்த்த நாள். சரியாக சனிக்கிழமை மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் வருகிறது கடனை தீர்க்கும் மைத்ரி முகூர்த்தம். இந்த 2 நாள்லையுமே நான் சொல்லக்கூடிய ஒரு பண ஆகர்ஷண பரிகாரத்தோடு சேர்ந்த மைத்ரி முகூர்த்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். இந்த மாத தொடக்கத்திலேயே மைத்ரி முகூர்த்தத்துக்கான வழிபாடுகளை சொல்லிட்டேன், அதையே நீங்கள் கடைபிடிக்கலாம். இருந்தாலும் இது அதை பார்க்காதவங்களுக்கு ஒரு ரிமைண்டராகவும் கூடுதலாக ஒரு பரிகாரத்தோடு சேர்ந்து இதை சொல்கிற செய்யுங்க. சரியாக சனிக்கிழமை காலையில் ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்க, பெண்கள் முகத்துக்கு தயிர் தேய்ச்சி குளித்து அதற்கு அப்புறம் மஞ்சள் தேய்ச்சி குளியுங்க. காலை எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் முடிஞ்சால் ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 2 நெய் தீபங்களை ஏற்றிட்டு கோயிலுக்கு இருக்கக்கூடிய நவகிரகங்களை சுற்றி வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. அதற்கப்புறம் சரியாக மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி, சனிக்கிழமை 3 மணியிலிருந்து 5 மணிக்கு நீங்கள் ஒரு தட்டு நிறையா நவதானியத்தை பரப்பி சென்டரில் ஒரு அகல் தீபம் ஏற்றி உங்களோட மொத்த கடனையும் ஒரு பிரியாணி இலையில் எழுதி பக்கத்தில் வச்சுருங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்தனி கடனுக்கு தனித்தனியாக அசலுக்கு ஒரு பங்கு, ஒரு பகுதி 10 ரூபாவோ 50 ரூபாவோ எடுத்து புனுகு தடவி பிரார்த்தனை பண்ணி ஒரு கவரில் வையுங்க. இல்லை ஆன்லைனில் உங்களால் டிரான்சாக்ஷன் பண்ண முடியினாலும் டிரான்சாக்ஷன் அந்த நேரத்தில் பண்ணுங்க. தீபத்தை வச்சுட்டு பணத்தை எடுத்து வச்சதுக்கப்புறம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் 27 முறை சொல்லுங்க. ஒரிஜினல் புனுகை பணத்தில் தடவுங்க, கவருக்குள்ளே வைங்க. இந்த மாதிரி என்னென்ன கடன் இருக்கோ தனித்தனி கவருக்குள்ளே வச்சுட்டு அந்த மொத்த கடனை எழுதின பிரியாணி இலையை எடுத்து மனமாற பிரார்த்தனை பண்ணி அதே தீபத்தில் எரிச்சிருங்க. தீபத்தில் பிரியாணி இலையை எரிச்சோன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நவதானியத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டை சுற்றியும் தூக்கி போடுங்க, அல்லது மொட்டை மாடியில் போட்டு அது ஏதோ ஒரு உயிரினங்கள் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க. இரவு படுக்க போகும்போது இதே மந்திரத்தை 27 முறை எழுதி எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரபஞ்சம் வாய்ப்புகளை தரணும்னு வேண்டிக்கங்க. நிச்சயமாக நடக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்த நாள் சரியாக ஞாயிற்றுக்கிழமை அதே மாதிரி இயல்பாக எந்திரிச்சு ஆவணி ஞாயிற்றுக்கிழமைனாவே வெற்றி தரக்கூடிய நாள். அன்றைய நாளில் உங்கள் வீட்டில் கோதுமை விளக்கு போட்டு காலையில் வழிபாடுகளை செய்கிறது வேலை தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. மாலை 3 மணிலிருந்து 4:30க்குள்ளே ஒரு தட்டு நிறைய கோதுமையை பரப்பி சென்ட்ரல நெய் அகல் விளக்கு ஏற்றி அதற்கு பக்கத்தில் ஒரு பிரியாணி இலையில மொத்த கடனை எழுதி புனுகு தடவி அந்த பிரியாணி இலை முழுவதுமே குங்குமத்தை தூவி விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான நாள், சூரியனுக்கான நிறமானது சிவப்பு. வச்சுட்டு அதே மாதிரி அசலுக்கு ஒரு அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அல்லது ஒரு கவரில் எடுத்து வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் 27 முறை ஒவ்வொரு கவருக்குள்ளே வைக்கும் போதும் 27 முறை சொல்லி சொல்லி வச்சுட்டு கடைசியாக ஒரு பிரியாணி இலையை, அந்த மொத்த கடன் பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த கோதுமையை கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே கொண்டு போய் வச்சுட்டு வந்துருங்க. வாய்ப்பு இருந்தால் அரச மரம். இதைய பண்ணிட்டு இரவு படுக்க போகும்போது சேம் அந்த மந்திரத்தை 27 முறை எழுதிட்டு உறங்குங்க. இந்த ஆண்டோட 75% இந்த 2 நாளோட முடியுது. பேலன்ஸ் 25% தான் இருக்குது. ஸோ இந்த ஆண்டுலேயே நம்மளோட அத்தனை விதமான கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, பணத்தடை சரியாகணும்னு பிரார்த்தித்து இந்த August 30, 31 வரக்கூடிய பரிகார வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் கிடைக்கும். குருஜி நான் வேலையில் இருப்பேன், டிராவல் இருப்பேன், விளக்கெல்லாம் போட முடியாட்டியும் பரவாயில்ல, அந்த நேரத்தில் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அல்லது பணத்தை பிரார்த்தனை பண்ணி எடுத்து வையுங்க. புனுகு தடவனும் கண்டிப்பாக. நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஆகஸ்ட் மாதத்தோட ஸ்பெஷல் ஆஃபராக 1+1 புனுகு அன்பளிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 2 நாட்கள் அந்த ஆஃபர் இருக்குது. தேவைப்படக்கூடிய யாராக இருந்தாலும் உலகத்தில் எங்கிருந்தாலும் கேட்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு அனுப்பி விடுகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் சனிக்கிழமை சிறப்பு கடன் நிவர்த்தி யாத்திரை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விழுப்புரத்தில் 3 சீட்டு பேலன்ஸ் இருக்குது. வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி வகுப்பு வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் நடக்குது. கோவை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லாருமே கொங்கணரின் அருள் பெற்று திருப்பதி ஏழுமலையானின் செல்வ ஆகர்ஷணத்தை எப்படி நம்மளோட இல்லத்திற்கு கொண்டு வரணுங்கிற பக்தி யோக தீட்சை பயிற்சியை கற்றுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில் கலந்துக்கங்க. செப்டம்பர் 7ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதி சேலம் மற்றும் திருச்சியில் நம்மளோட கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வள கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் முன்னேற்றம் செல்வத்தில் வேணும்னா பண வளக்கலைகளை கலந்துக்கங்க. இது வெறும் மந்திர தந்திரத்தை பற்றி பயிற்சி அல்ல. பண வளக்கலை என்பது மனதை மேம்படுத்தி பணத்தை மேம்படுத்தும் வாழ்வியல் மேம்பாட்டு பயிற்சி. உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமையக்கூடிய இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திரகிரகணத்தை முன்னிட்டு சிறப்பு சகலகாரிய நவகாரிய சித்தி எந்திரத்தை பூஜை பண்ணி கிரகண நாளில் பூஜை பண்ணி தர இருக்கின்றோம். 27 நபர்களுக்கு மட்டுமே. உங்களுக்கும் கிரகண நாளில் செய்யக்கூடிய எதுவுமே 1000 மடங்கு பலன் அதிகம். அன்றைய நாளில் நம்ம மந்திர யந்திர தந்திரங்களை பயன்படுத்தி என் கையாலேயே எழுதி உங்களுக்கு சில விஷயங்கள் தரப்போகிறோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். கடன் இல்லாத வாழ்வை வாழுங்கள், நல்லா உழையுங்கள், நல்லா சம்பாதியுங்கள், ஆனந்தமாக தெய்வீகத்துடன் வாழுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள்.